மதுரை திருச்சி இடையே நடைபெறும் பொறியியல் பணி காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றம் செஞ்சுருக்காங்க. நிறைய ரயில்கள் காரைக்குடி வழியாக இயங்க இருக்குது. அது மட்டும் இல்லாத நிறைய ரயில்கள் வந்து பகுதி தூரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number one two double six four Tiruchirappalli Howrah ரயிலானது வருகின்ற டிசம்பர் பத்து, பதிமூன்று, பதினேழு ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number one two double six three Howrah Tiruchirappalli ரயிலானது வருகின்ற டிசம்பர் பன்னெண்டு, பதினஞ்சு, பத்தொம்போது ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number one two triple six Kanyakumari Howrah ரயிலானது வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதியும், train number one two double six four Howrah Kanyakumari ரயிலானது வருகின்ற டிசம்பர் பதினாறாம் தேதியும் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number one two eight six seven Howrah Puducherry ரயிலானது December எட்டு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளிலும், train number one two eight six eight Puducherry Howrah ரயிலானது December பதினொன்று மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளிலும் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number one six three five four Nagercoil Kacheguda ரயிலானது வருகின்ற டிசம்பர் பதினான்கு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் திண்டுக்கல் கரூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி சந்திப்பு செல்லாது. Train number one six eight four seven Mayiladuthurai Sengottai ரயிலானது வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலான மதுரை வழியாக இயங்காது. கூடுதலாக மானாமதுரை மற்றும் காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number zero seven four three five Kacheguda ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் காச்சிகுடா நாகர்கோவில் ரயிலானது திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலான மதுரை வழியாக இயங்காது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one six one two seven Chennai Egmore Guruvayur ரயிலானது வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலான மதுரை சந்திப்பு வழியாக செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one six three two one Nagercoil சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் காலை ஏழு ஐம்பது மணிக்கு புறப்படும் நாகர்கோவில் கோயம்புத்தூர் ரயிலானது மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது மதுரை மற்றும் திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one six three double two Coimbatore Nagercoil ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் மற்றும் மதுரை வழியாக செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one six three four zero Nagercoil ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படும் நாகர்கோவில் மும்பை சிஎஸ்டி ரயிலானது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மதுரை, திண்டுக்கல் மற்றும் கரூர் வழியாக செல்லாது. Train number one six three six eight Banaras ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு இருபது மணிக்கு புறப்படும் பனாரஸ் கன்னியாகுமரி ரயிலானது திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் மற்றும் மதுரை ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number double two six seven one Chennai Egmore Madurai Tejas அதிவிரைவு ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளி மதுரை இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six eight four five Erode ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு புறப்படும் Erode Sengottai ரயிலானது ஈரோடு கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது கரூர் செங்கோட்டை இடையே ரத்து செய்யப்படுகிறது. Train number double two six seven two Madurai Chennai Egmore Tejas அதிவிரைவு ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் மதுரை திருச்சி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து இயக்கப்படும். Train number one six eight four six Sengottai Erode ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் செங்கோட்டை கரூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கரூர் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும். Train number double two six seven two Madurai Chennai Egmore Tejas அதிவிரைவு ரயிலானது வருகின்ற டிசம்பர் பதினான்கு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் மதுரை ரயில் நிலையத்திலிருந்து முப்பது நிமிடங்கள் தாமதமாக மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும். Train number one six eight four seven Mayiladuthurai Sengottai ரயிலானது வருகின்ற டிசம்பர் பதினான்கு மற்றும் ஜனவரி ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் மதுரை வழியாக செல்லாது. கூடுதலாக காரைக்குடி மற்றும் மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number zero seven four three five Kacheguda Nagercoil ரயிலானது வருகின்ற டிசம்பர் பதிமூன்று மற்றும் ஜனவரி பத்து ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் மற்றும் மதுரை ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number double two six seven one Chennai Egmore Madurai Tejas அதிவிரைவு ரயிலானது வருகின்ற ஜனவரி நான்காம் தேதி காலதாமதமாக காலை ஏழு மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number double two six seven one Chennai Egmore Madurai Tejas அதிவிரைவு ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஏழு ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூரிலிருந்து காலதாமதமாக காலை ஏழு மணிக்கு புறப்படும். Train number double two six seven two Madurai Chennai Egmore Tejas அதிவிரைவு ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஏழு ஆகிய தேதிகளில் மதுரை திருச்சி இடையே ரத்து செய்யப்பட்டு இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number double two six seven one Chennai Madurai Tejas ரயிலானது வருகின்ற ஜனவரி பதினொன்றாம் தேதி திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number double two six seven two Madurai Chennai Egmore Tejas ரயிலானது வருகின்ற ஜனவரி பதினொன்றாம் தேதி திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். இந்த ரயிலானது ஜனவரி பதினொன்றாம் தேதி சென்னையிலிருந்து வரும்போது திண்டுக்கல் மதுரை இடையேயும், மதுரையிலிருந்து செல்லும்போது மதுரை திண்டுக்கல் இடையேயும் ரத்து செய்யப்பட்டது. இந்த ரயிலானது திண்டுக்கல்லிருந்து இயக்கப்பட உள்ளது. Train number one six three double two Coimbatore Nagercoil ரயிலானது டிசம்பர் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று, ஜனவரி நான்கு, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் மற்றும் மதுரை வழியாக செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one six three two one Nagercoil Coimbatore ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று, ஜனவரி நான்கு, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய தேதிகளில் மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது மதுரை மற்றும் திண்டுக்கல் செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one six three six eight Banaras Kanyakumari ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பது மற்றும் ஜனவரி ஐந்து ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் மற்றும் மதுரை ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one six three four zero Nagercoil Mumbai C S T ரயிலானது வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஏழு ஆகிய தேதிகளில் மானாமதுரை காரைக்குடி திருச்சி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது மதுரை மற்றும் திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக மானாமதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும்.
Train number zero nine five two zero Okha Madurai ரயிலானது வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது விழுப்புரம் மதுரை இடையே ரத்து செய்யப்படுகிறது. Train number one six seven three four Okha Rameswaram ரயிலானது வருகின்ற ஜனவரி ஏழாம் தேதி திருச்சிராப்பள்ளி காரைக்குடி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது மதுரை மற்றும் திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக திருச்சிராப்பள்ளி மற்றும் காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும்.
Train number two zero six two eight Nagercoil Chennai Egmore Vande Bharat ரயிலானது வருகின்ற ஜனவரி ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து மதியம் இரண்டு இருபது மணிக்கு பதிலாக காலதாமதமாக இரண்டு ஐம்பது மணிக்கு புறப்படும். Train number zero nine five one nine Madurai Okha ரயிலானது ஜனவரி பத்தாம் தேதி மதுரை விழுப்புரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். மக்களை, இந்த ஒரு பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் வந்து மானாமதுரை காரைக்குடி வழியாக திருப்பிடப்பட்டுள்ளது. ஸோ அதனால் உங்களோட பயணத்தை சரியான முறையில் திட்டமிடுங்க. மேலும் தகவலுக்கு நீங்கள் வந்து அருகில் உள்ள ரயில் நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. ரத்தாகும் மற்றும் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் இந்த ரயில்களுக்கான முழு லிஸ்ட் வந்து நம்மளோட சேனலோட கம்யூனிட்டி பேஜில் போட்டிருக்கோம். ஸோ தேவையோடு அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் முன்பதிவு செஞ்சிருந்தால் உங்களோட போர்டிங் பாயிண்ட் எங்கே அப்படிங்கிறது உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலியமாக தெரிவிக்கப்படும். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.